அனைவருக்கும் வணக்கம் மக்களே. அனைத்து ஏழை எளிய மக்களும் குறிப்பாக விவசாயிகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்காக தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னென்னா, இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, விவசாய கடன், பயிர்க்கடன் தள்ளுபடி யாருக்கு கிடைக்கும்? அந்த பயிர்க்கடன் தள்ளுபடிக்காக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்தாயிரம் கோடி வரை வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. இதில் ஏழை எளிய மக்கள், விவசாயிகள் பயன்பெற போகிறாங்க அப்படின்றத ஒரு தகவலாக நமக்கு கிடைச்சிருக்குது. குறிப்பாக நமக்கு வந்து விவசாயிகளுக்கு எந்தெந்த விவசாயிகளுடைய பெயர் பட்டியல் இதில் இடம்பெற்றிருக்கு, இந்த நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயும் பயன்பெறக்கூடிய விவசாயிகள் யார் யார், இந்த நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயும் பயிர்க்கடனுக்கு மா பயிர்க்கடனுக்கு மட்டும் அல்ல ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறது. பயிர்க்கடனுக்காகவும் நகைக்கடன் தள்ளுபடிக்காகவும் மல மகளிர் சுய உதவி குழு கடன்கள் தள்ளுபடிக்காகவும் தான் ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து இதில் பயிர்க்கடனுக்காக தள்ளுபடிக்காக ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. இதை தான் யாரெல்லாம் பயன்பெற போகிறாங்க, அவங்களுடைய பெயர் பட்டியெல்லாம் இதில் இடம்பெற்றிருக்கு, அதில் உங்கள் பெயர் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ அதுக்கு நான் ப்ராசஸ் எப்படி பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அதே போல் இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து சட்டசபை தேர்தல் நெருங்கி வருது. ஸோ அந்த நேரத்தில் தான் நமக்கு இந்த மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடிலாம் அறிவிப்பாங்க. ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்க போகிற உள்ளது. இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது விவசாயிகளை கவரும் வகையில் தான் நமக்கு வந்து இந்த பயிர்க்கடன் தள்ளுபடிக்காக இந்த அறிவிப்பு, இந்த ஸ்கீம் அப்டேட் வெளியிட்டிருக்கிறாங்க. தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவும் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற நினைக்கும் அதிமுகவும் தான் இந்த அப்டேட் வந்து சமநிலையில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? வாக்கு தேர்தல் வாக்குறுதிகளாக தேர்தல் அறிக்கையில் வெளி இடம்பெற்றிருக்குங்க. ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நமது வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி முக்கியமான அரசு ஸ்கீம் அப்டேட்லாம் ரெகுலராக நம்ம சேனலில் வந்துடும். ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கான அப்டேட் என்ன, இன்றைக்கான முக்கிய குறிப்பு என்னன்றதை தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதற்கான தெளிவான அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி என்பது Tamil Nadu அரசு கூட்டுறவு வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு வழங்கிய பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்வதாக குறிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் பல லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்றில் சுமார் பனிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடியே கோடி ரூபாய் கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. மேலும் புதிய நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளன. இந்த திட்டம் விவசாயிகளின் கடன் சுமையை குறைக்கவும் அவர்களுக்கு புதிய கடன் பெறவும் உதவுகிறது.
இதில் முக்கிய அம்சமாக வந்து கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்து கடன் சுமையிலிருந்து விடுவிப்பது. கூட்டுறவு வங்கிகள் பயிர்க்கடன் வாங்கியுள்ள விவசாயிகள் குறுகிய கால கடன்கள் போன்றவை தள்ளுபடிக்கு தகுதியுடையவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுமார் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி ரூபாய் பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்யப்பட்டன. அதே போல் இது பதினாறு புள்ளி நாலு நாலு மூணு லட்சம் விவசாயிகளுக்கு பயனளித்தது. ஸோ அதே போல் வந்து அரசாணை தள்ளுபடிக்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டசபை தேர்தலுக்காக நமக்கு வந்து அறிவிப்பு வந்து மீண்டும் கொடுத்துருக்குறாங்க தள்ளுபடிக்காக. தள்ளுபடி பெற்ற விவசாயிகள் புதிய கடன்களை பெறவும் தகுதியுடையவர்கள் என அறிவிக்கை வந்து விட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே போல் வந்து தொடர்ச்சியான நிதி ஒதுக்கீடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான வேளாண் நிதிநிலை அறிக்கையிலும் பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்ய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்குதுங்க. அதே போல் விவசாய கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு புதிய விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் கூட்டுறவு கடன் நிறுவனங்களின் செயல்பாட்டிற்கும் புத்துயிர் அளிக்கிறது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே போல் சுருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, பயிர்க்கடன் தள்ளுபடி என்பது விவசாயிகளின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படும் ஒரு முக்கிய திட்டமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த பயிர்க்கடன் தள்ளுபடிக்காக நமக்கு வந்து மொத்தமாக நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவி குழு கடன்கள் தள்ளுபடி, இந்த மூன்று வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேர்த்து நமக்கு வந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. அதில் பயிர்க்கடன் தள்ளுபடிக்காக மட்டும் பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருந்தாங்க இதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ வந்து அதற்கு மேலேயே நமக்கு வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி வந்து வரக்கூடிய ஒன்றாம் தேதி முதல், சரிங்களா, வரக்கூடிய ஒன்றாம் தேதி முதல் அனைத்து வங்கி, நீங்கள் பயிர்க்கடன் கூட்டுறவு வங்கிகளை தான் வாங்கியிருப்பீங்க விவசாய கடன், ஸோ கோஆப்ரேட் லெவலில் எல்லாமே வாங்கியிருக்க அனைவருக்குமே இந்த தள்ளுபடி உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ எல்லாருமே இதை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. ஸோ அதே போல் வந்து யாரெல்லாம் நீங்கள் கூட்டுறவு வங்கிகளில் வந்து நகைக்கடன் வாங்கியிருக்கீங்களோ, பயிர்க்கடன் வாங்கியிருக்கீங்களோ தள்ளுபடி உறுதி செய்யப்படும். சரிங்களா? ஸோ இன்றைக்கான முக்கிய ஸ்கீம் அப்டேட்டில் இதுவும் ஒன்று. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.